தேனி முகமத் ஹனீபா பிரியாணி 23வது கிளை சென்னை மவுண்ட் ரோட்டில் திறப்பு. சென்னை மவுண்ட் ரோட்டில் தேனியில் புகழ்பெற்ற முகமத் ஹனீஃபா பிரியாணியின் 23வது கிளையை சென்னை பெருமாநகராட்சி பணிகள் நிலைக்குழு தலைவர் ந. சிற்றரசு, சென்னை பெருமாநகராட்சி நிலைக்குழு கணக்கு மற்றும் தணிக்கை குழு தலைவர் க. தனசேகரன் திறந்து வைத்தனர். சிறப்பு விருந்தினராக சென்னை பெருமாநகராட்சி 9வது மண்டல குழு தலைவர் எஸ். மதன் மோகன், மாமன்ற உறுப்பினர்கள் ARPM Kamaraj, சிவ. ராஜசேகரன், காங்கிரஸ் கட்சியின் 63வது சர்க்கிள் செயலாளர் பி. பிரபாகரன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உணவகத்தை பற்றி உரிமையாளர் ஃபாசித் ரஹ்மான் பேசுகையில் எங்கள் அசைவ உணவு மாறுபட்ட சுவையுடன் அனைவரும் விரும்பி சாப்பிடும் வகையில் இருப்பதால் தற்போது 23வது கிளையினை திறந்துள்ளோம். இங்கு அனைவரும் விரும்பி சாப்பிடும் வகையில் எங்களது உணவானது இருக்கும் என்றும் பெரியவர் முதல் சிறியவர் வரை மனம் கவரும் வகையில் இந்த உணவகம் செயல்படும் என்றார். எங்கள் உணவகத்தில் கிராமிய மனத்துடன் நாவுக்கு சுவையுடன் கூடிய வகையில் அசைவ உணவுகள் உடன் சைவ பிரியர்களுக்கும் எங்களிடம் தனி சுவையுடன் கூடிய சைவ உணவும் நேரடியாக தயாரிக்கும் பழச்சாறுகளும் கிடைக்கும் என்றார். எங்கள் உணவகத்தில் கிராமிய மனத்துடன் நாவுக்கு சுவையுடன் கூடிய வகையில் அசைவ உணவுகளுடன் சைவ பிரியர்களுக்கும் எங்களிடம் தனி சுவையுடன் கூடிய சைவ உணவும் நேரடியாக தயாரிக்கும் பழச்சாறுகளும் கிடைக்கும் என்றார். எங்கள் உணவகம் மக்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப நேரடியாகவும் சென்று விசேஷங்களுக்கு உணவு வகைகளை தயாரித்து தருகிறோம் என்று அவர் தெரிவித்தார்.